Kochi அருகே லைபீரியா நாட்டு சரக்கு கப்பல் கடலில் மூழ்கிய நிலையில் அதில் உள்ள நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருளால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கொச்சி அருகே நச்சு ரசாயனத்தை எடுத்து வந்த சரக்கு கப்பல் கடலில் மூழ்கிய காட்சிகள்தான் இவை. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அடுத்த விழிஞம் துறைமுகத்திலிருந்து லைபீரியா நாட்டை சேர்ந்த சரக்கு கப்பல் கொச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக கப்பல் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. தகவல் அறிந்து வந்த கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். கப்பலில் இருந்த இருபத்தி ஒரு மாலுமிகளை கேரள கடலோர காவல் படையினர் மீட்ட நிலையில் ரஷ்யாவை சேர்ந்த கப்பலின் கேப்டன், தலைமை பொறியாளர் உள்ளிட்ட மூன்று பேரை இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் சுஜாதா மீட்டது.
Uh, last three people was survived, good condition all, all crew survived. Uh, by uh, Navy vessel Sujata. Now, uh, uh, first uh, Filipino crew was uh, survived yesterday, and uh, today last three people, me and uh, chief engineer, second engineer, uh, was survived yesterday.
லைபீரிய நாட்டு சரக்கு கப்பலில் மொத்தம் அறுநூற்று நாற்பது கண்டெய்னர்கள் இருந்த நிலையில் அதில் பதிமூன்று கண்டெய்னர்களில் அதிக நச்சுத்தன்மை கொண்ட ரசாயனங்கள் இருப்பதால் கடலியல் சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. மேலும் பனிரெண்டு கண்டெய்னர்களில் கால்சியம் கார்பைட் வேதிப்பொருள் இருப்பதாகவும் இந்த கால்சியம் கார்பைட் உப்பு தண்ணீரில் கலந்தால் அசிட்டலின் என்ற வாயுவை உருவாக்கி தீப்பற்றி எரியும் தன்மை கொண்டது என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தவிர கப்பலில் எண்பத்தி நான்கு மெட்ரிக் டன் டீசல் மற்றும் முன்னூற்று அறுபத்தி ஏழு மெட்ரிக் டன் உலை எண்ணெய் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சல்பர், சீட்டேன் உள்ளிட்ட நச்சுத்தன்மை கொண்ட மெரேன் எரிவாயு எண்ணெயும் கப்பலில் எரிபொருளாக பயன்படுத்தப்படக்கூடிய சல்பர் கலந்த எண்ணெயும் இருப்பதாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. நூறு கண்டெய்னர்கள் வரை கடலில் மூழ்கி இருக்கலாம் என்று கூறப்பட்டக்கூடிய நிலையில் கடலில் கொட்டிய எரிபொருள் மற்றும் எண்ணெய் கழிவுகளை கடலோர காவல்படையின் இரண்டு கப்பல்கள் மற்றும் டோர்னியர் விமானம் மூலமாக ரசாயனம் தூவப்பட்டு அகற்றக்கூடிய பணி நடைபெறுகிறது. ஆலப்புழா, கொல்லம், எர்ணாகுளம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் அடித்து வரக்கூடிய எந்த பொருட்களையும் பொதுமக்கள் எடுக்க வேண்டாம் என்றும் அது குறித்து ஒன்று ஒன்று இரண்டு என்ற எண்ணுக்கு மக்கள் தகவல் தெரிவிக்குமாறும் கடலோர காவல்படை தெரிவித்திருக்கிறது. கடலில் கலக்கப்படக்கூடிய ரசாயனங்களால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து மக்களை காக்க திருச்சூர் உள்ளிட்ட இடங்களிலிருந்து இயங்கக்கூடிய அதிவிரைவு படை தயார் நிலையில் இருப்பதாக கேரள மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது.